ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அற்புதமான அமாவாசை நிறைந்திருக்கக்கூடிய இந்த நன்னாளில் நிறைய விஷயங்கள், நிறைய வழிபாடுகள், நிறைய பரிகாரங்கள் செய்யறதுனால நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஸோ அமாவாசையில் மாலை பொழுதுல செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கூடவே இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்னென்ன பலன்களை 12 ராசிகாரர்களுக்கும் கொடுக்க இருக்குது அப்படின்றதான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய அடிப்படையில் இந்த பதிவோட மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நல்ல நாள், முன்னோர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நாள் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். இதை தாண்டி இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்கள் ஏற்பட்டால் எல்லா ராசிகளுக்கும் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறது உண்டு. கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. அதனுடைய அடிப்படையில் தான் எல்லா ராசிக்காரர்களுக்குமே பலன்களானது கிடைக்கும். அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த நன்னாளில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன, மாலை நேரத்தில் அதுவும் செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு மாற்றங்களை கொண்டு வரும். அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்பாட்டுகளுக்குமே நாளும் கிழமையும் ரொம்ப முக்கியம். அதனால தான் எது நம்ம செய்யறதா இருந்தாலும் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது தான் அதனுடைய பலன்கள் நமக்கு நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக அந்த மாதிரி நல்ல நாட்களில் ஒன்று தான் அமாவாசையும். இந்த அமாவாசை நாளில் எளிமையாக செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டு முறைகள் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தையும் உங்களால் போக்கிக்க முடியும். கண்டிப்பாக ஒருவருக்கு எந்த தோஷம் இருந்தாலும் இருக்கலாம், இந்த பித்ரு தோஷம் இருக்கவே கூடாது. பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கும் பொழுது, அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காம இருக்கும் பொழுது ஏற்படக்கூடியது தான் இந்த பித்ரு கடன். ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாளில் சொத்துக்கள் சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த மாதிரியான பித்ரு தோஷத்தையோ பித்ரு கடனையோ வந்து சேர்த்துக்க கூடாது. ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதனுடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. ஒருவேளை நீங்கள் அடைய தவறினாலுமே கூட உங்களுடைய சந்ததியினர் கண்டிப்பாக அதை வந்து அனுபவிப்பாங்க. அதை மறந்துடாதீங்க. ஸோ இந்த நாளும் கிழமையும் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்ன விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நவம்பர் மாதம் 19ஆம் தேதியான புதன்கிழமை இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத அமாவாசை. ரொம்ப அற்புதமான அமாவாசைங்க. இந்த நாளில் காலை பொழுதில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது, புனித நீராடுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் வந்து செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் சொல்கிறோம். அதை செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களால் நல்ல மாற்றத்தை வந்து பார்க்க முடியும்.
தீரா கடன், தீரா பிரச்சனையால் சூழப்பட்டிருக்கக்கூடியவங்க, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, இந்த மாதிரி நிறைய சுபகாரிய தடைகளை சந்தித்திருக்கக்கூடியவங்க, வறுமை பிடியில் சிக்கி இருக்கக்கூடியவங்க, குடும்ப பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருமே இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யலாம். அதுவும் இந்த அமாவாசையில் செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு சில அமாவாசைகளில் செய்யும் பொழுது அதனுடைய பலன்களை கண்டிப்பாக அடைய முடியும். அதாவது ஒரு மாதம் அமாவாசைங்கிறத ஒரு 2-3 மாத அமாவாசைகள் நீங்கள் வழிபாடுகள் செய்து கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக மாற்றங்களை நீங்களே வந்து உணர முடியும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வரிசையில் இந்த அமாவாசை அன்னைக்கு மாலை நேரம், அதாவது சூரியனுடைய அஸ்தமனமானதுக்கு பிறகு நீங்கள் ஒரு வீட்டில் மண் அகல் விளக்கு வாசப்படியில் வந்து ஏற்றலாம். மண் அகல் விளக்கு வந்து ஏற்றி வைக்கிறது சனி பகவானுக்கான ஒரு விளக்காக இது இருக்கும். இது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொடுக்கும். அதே போல் துளசி மாடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா துளசி மாடத்துலேயும் நீங்கள் விளக்கு வந்து போடலாம், தப்பு கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அரச மரத்தின் அடியில் விளக்கு போடுறது. அமாவாசை அன்னைக்கு சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே அரச மரத்துக்கடியில் நல்லெண்ணெய் தீபமோ அல்லது கடுகு எண்ணெய் வாங்கி அந்த எண்ணெய் ஊற்றியோ நீங்கள் தீபம் போட்டுட்டு அந்த அரச மரத்தை நல்லா வந்து சுற்றி வரலாம். எப்போதுமே சாயந்தர நேரத்தில் அரச மரத்தை சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த அமாவாசை பொழுதில் நீங்கள் சுற்றும் பொழுது பித்திருக்களுடைய தோஷங்களானது நீங்கி போகும். பித்ருதோஷத்தை போக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் முதல்ல பித்ருதோஷம் இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள். அதே போல் மாலை நேரத்தில் ஒரு மண் அகல் விளக்கோ இல்லைன்னா களிமண் விளக்கு, மாவிளக்கு போடுறது ரொம்ப நல்லது இன்றைக்கி அமாவாசையில். இது மாதிரி செய்துட்டு இந்த விளக்கை கொண்டு போய் நீர் ஓடக்கூடிய ஆற்றில் விட்டுறணும். அதோடு சேர்த்து உங்களுடைய பாவங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ துன்பத்துலேருந்து விடுபடுறதுக்கு இந்த எளிமையான விஷயங்களை எல்லாம் செய்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்புகளானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த எளிமையான விஷயங்களை எல்லாம் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களையும் எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தால் என்னென்ன பலன்களை மீனராசினியர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக 12 ராசிகளில் 12வதாக இருக்கக்கூடியது மீனம் ராசி. இந்த ராசிக்காரங்க உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள். ஸோ உங்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுதுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக ராசியை வந்து பார்க்கறாரு. அதிசாரமாக பார்வையிடுறது, சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது, இப்படி எல்லா செயல்பாடுகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ உங்களுடைய அன்றாட செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே ஒரு பலம் கிடைக்கும்.
பலம் பெற்று நல்ல வளமாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதை நீங்கள் செஞ்சீங்கனாலுமே அதுக்கு பக்கபலமாக உங்களுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் எதை வேணால் செய்யலாம். எதை செஞ்சாலுமே அதுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகளானது உங்களுடைய தைரியத்தை அதிகரித்து கொடுக்கும். இப்போது யாரையாச்சும் நீங்கள் பார்க்க போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கும் போது அவங்களே உங்கள் முன்னாடி வந்து நின்று ஆச்சரியத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அதிசயமான விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல், தொழில் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக ஏற்றத்தை மட்டுமே வந்து கொடுக்கும். அதனால் தைரியமாக மீனராசிக்காரங்க எந்த விஷயத்தை வேணாலும் கையெடுத்து செய்யலாம், தவறே கிடையாது. எந்த வகையிலுமே நம்ம நஷ்டமாயிடுமோ, நமக்கு யாரும் துணை நிற்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு கவலை பயம்லாம் இருக்க வேணாங்க. இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்க போகிறாரு. உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க போகுது. அதோடு கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக செயல்பட போகுது. ஸோ இதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். உங்கள் ராசிக்கு பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய முயற்சிகள் ஒன்று ஒன்றுக்குமே நல்ல பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதே போல் சுகஸ்தானத்தில் செவ்வாயினுடைய பார்வை வந்து கிடைக்க போகுது. செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால வாகன வசதிகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். புதுசாக பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், கனரக வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்குது. முன்னாடி இருந்த மாதிரிலாம் இருக்க மாட்டீங்க. யாரையுமே நம்பிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியமே இப்போ உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய வேலைகளை எல்லாத்தையுமே நீங்களே வந்து செய்துப்பீங்க. ஸோ யாரும் நமக்கு உதவிக்கு வேணும் அப்படின்லாம் நினைக்கவே வந்து மாட்டீங்க. எதிரிக்கு கூட இந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு தப்பு நடக்குது, ஒரு தவறுதலாக ஒரு சில விஷயங்கள் நடந்துடுச்சு அப்படின்னா அது எதிரியாகவே இருந்தாலும் அவங்களுக்கு அது நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுடைய மனசில் வந்து இருக்கும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதமான தவறுகளையுமே நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல தாங்க இசைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இந்த டைமில் கிடைக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே நல்ல ஒரு வெற்றியை நோக்கி போவீங்க. மீனராசி நேயர்களே, இசைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நவம்பர் அமாவாசைக்கு அப்புறமா நீங்கள் கண்டிப்பாக முன்னேற்றம் பெறுவீங்க. வெற்றி வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பலம் பெற்று இருக்கிறதுனால அதிகமாக இந்த காலகட்டங்களில் எங்கேயாவது புனித யாத்திரைகள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புனித யாத்திரைகள் போய் தீர்த்தம் ஆடுறது, தெய்வ வழிபாடுகள், ஆன்மீக ஈடுபாடுகள் அப்படின்னு இந்த மாதிரியான செயல்களெல்லாம் இந்த டைமில் நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அதே போல் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு அரசாங்க பணிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நடக்கும். லோன் வேணுமா, கவர்மெண்ட் எதுவும் ஆர்டர் கொடுக்கணுமா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கும். பயப்பட தேவையில்ல. தொழிலும் சரி, தொழில் சார்ந்த பல பணிகளும் சரி, எல்லாமே வந்து நல்லா நடக்கும். பயப்படாதீங்க. பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே 8ல் மறைஞ்சிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமானது தான். ஏன்னா ஒவ்வொரு திட்டங்களையும் நீங்கள் நல்ல ஒரு செயல்களாக வந்து வகுத்து செய்யும் பொழுது பல காரியங்கள் உங்களுக்கு நன்மைகளை வந்து கொடுக்கும்.
குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு டைமிங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அறிவாற்றல் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அறிவாற்றல் அதிகரிக்கும் பொழுது நீங்கள் நல்ல மதிப்பெண் பெற முடியும். நீங்கள் படித்தது அப்படியே உங்கள் மனசில் வந்து பதியும். ஸோ ஒரு சிறந்த பணியை வந்து பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆன்மீகம் உங்களை தொடர்ந்து வந்து நல்லபடியாக வந்து வாழ வைக்குங்க. அதனால் உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வங்களை கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. இந்த அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு இன்னும் நிறைய நல்லது நடக்க போகுது. தொடர்ந்து நடக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் என்னென்ன அப்படின்னா மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. இந்த நிறத்தை இந்த மாதத்தில் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி மற்றும் செவ்வாய். இந்த கிழமைகளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி ஆரம்பமாகி 20ஆம் தேதி அன்னைக்கு தான் முடிவடையுது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் 19. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமான செயல்பாடுகளை எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் வண்டி வாகனங்களில் பயணிக்கும் பொழுதும் கவனமாக வந்து போயிட்டு வாங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய பெருமான் தான். அதுவும் குறிப்பாக இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். கூடவே பைரவருக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே வந்து ஈடேறும். அதையும் மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.